இந்த நேரலையை பார்த்து கொண்டிருக்கிற தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளுக்கும் இந்த நேரலையை பார்க்கின்ற பொதுமக்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் அரசியல் சூழ்நிலையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன், அவ்வளோதான். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே அதிமுகவோடு நாம் கூட்டணி அமைத்தோம். ஐந்து நாடாளுமன்ற தொகுதிகளை நமக்கு ஒதுக்கினார்கள். அப்பொழுது பேசப்பட்டது, எழுத்துப்பூர்வமாக உத்தரவாதம் அளிக்கப்பட்டது, ஒரு மக்களவை சாரி மாநிலங்களவை உறுப்பினர் ஒன்று தருவதாக அப்பொழுது உறுதியளித்தார்கள் ராஜ்யசபா. அந்த அடிப்படையிலே அந்த கூட்டணியை அமைத்து கடந்த இரண்டு இரவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலிலே நாமும் அதிமுகவும் போட்டியிட்டோம். அப்பொழுது அதிமுகவோடு எந்த கூட்டணி கட்சியும் இல்லை. எஸ்டிபிஐ இருந்தது என்று நான் நினைக்கிறேன். கிருஷ்ணசாமி அவர்கள் இருந்தார் என நினைக்கிறேன். அவ்வளவுதான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலே தேர்தலில் நாம் நம்பிக்கைக்குரிய கூட்டணி கட்சியாக, சிறந்த தோழனாக, களப்பணியை நூறு சதவீதம் கூட்டணி கட்சிக்கு ஆற்றுகின்ற நண்பனாக நாம் அந்த தேர்தலில் இருந்தோம். இது எல்லாருக்கும் தெரியும். இதை நான் சொல்ல வேண்டியதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நாம் கூட்டணி சேர்ந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உங்களுக்கெல்லாம் தெரியும். அதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை என்று சொன்னால் இன்று திமுக ஆட்சி அமைந்திருக்குமா என்பது நூறு சதவீதம் சந்தேகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே தேமுதிகவும் அதிமுக கூட்டணியில் இருந்திருக்குமே ஆனால் நிச்சயமாக அதிமுக ஆட்சி மூன்றாம் முறையாக தொடர்ந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதை இப்போ நம்ம சொல்றது அதிகபட்சமாக தெரியும். அது அதிமுகவை சார்ந்தவர்களுக்கே தெரியும். இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம கூட்டணி அமைத்தோம், போட்டியிட்டோம். இரண்டு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை நாம் பெற்றதாக பத்திரிகைகளும் அரசியல் விமர்சகர்களும் எழுதினார்கள், பேசினார்கள், விமர்சனம் செய்தார்கள். சரி, ஏற்றுக்கொள்வோம். இது அப்படி தான் போயிட்டு இருக்குது. பர்சன்டேஜ் யார் எத்தனை தொகுதி நின்னாலும் கவலை இல்லை. நிற்கிறவங்க எந்த அளவுக்கு ஓட்டு வாங்குறாங்களோ, வாக்கு வாங்குறாங்களோ அதன் அடிப்படையிலேயே சதவீதத்தை கணக்கெடுக்கிறார்கள். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்தல் கூட்டணி அமைத்தோம். எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் தேர்தல் கூட்டணி வேண்டும் என்று சொன்னோம். மாவட்ட செயலாளர்கள் சொன்னார்கள், கட்சியினுடைய தொண்டர்களும் விரும்பினார்கள். கூட்டணி அமைத்தோம். ஏன்னா வேற கூட்டணி நம்ம அமைக்க முடியாது. அந்த சூழ்நிலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்தது.
கூட்டணி அமைத்து தேர்தல் முடிந்து முடிவுகள் எல்லாம் வந்து அதன் பிறகும் இந்த இடத்திலே தான் அனைவரும் கவனிக்க வேண்டும். அதன் பிறகும் அதிமுகவினுடைய கூட்டணியிலே நாங்கள் தொடர்கிறோம் என்று எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணியார் அவர்கள் தொடர்ந்து பேசி வந்தார். எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் கூட அதிலே கொஞ்சம் மன கஷ்டம் உண்டு. என்ன தேர்தல் முடிஞ்சு போச்சு, அண்ணி அவர்கள் இன்னும் நாங்கள் அதிமுக கூட்டணியிலே தொடர்கிறோம் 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 என்று இங்கே அப்படி யாரும் பேச முடியாது, எந்த கட்சி தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள், அண்ணி அவர்கள், ஒரு இடத்திற்கு கூட்டணிக்கு சென்று விட்டோம், ஒரு கட்சியுடன் கூட்டணி அமைத்து விட்டோம், அந்த அடிப்படையிலே நாம் அந்த கூட்டணியிலேயே தொடர வேண்டும் என்று சொல்லி விமான நிலையத்திலே சென்று இறங்கினாலும் பத்திரிகையாளர்களிடம் செய்தியாளர்களிடம் அதிமுக கூட்டணியிலே நாங்கள் தொடர்கிறோம் தொடர்கிறோம் என்று சொன்னார். பொதுக்கூட்டங்களிலே பேசினாலும் சொன்னார். எந்த மேடையிலே பேசினாலும் எந்த ஊடக சந்திப்பிலே பேசினாலும் அதிமுக கூட்டணியிலே நாங்கள் தொடர்கிறோம் என்பதை உறுதியாக சொல்லிக் கொண்டிருந்தார். இன்னும் எங்களுக்கெல்லாம் ஒரு கஷ்டம் உண்டு. அண்ணியார் அவர்களை விட ஒருபடி மேலே சென்று தம்பி விஜய பிரபாகரன் அவர்கள் ஒரு இடத்திலே பேசுகின்ற பொழுது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஆணையிட்டால் அவரை முதலமைச்சராக்குவதற்கு தமிழகம் முழுவதும் நான் சுற்றுப்பயணம் செய்ய தயார், அவருக்காக நாங்கள் வாக்குகளை கேட்க தயார் என்று சொன்னார். இது ஏன்னா உண்மை, இது யாரும் மறுக்க முடியாது, மறக்க முடியாது. அப்போ எங்களை போன்ற நிர்வாகிகள் மட்டுமல்ல, கடைகோடி தொண்டனும் கஷ்டப்பட்டான். என்ன தம்பி விஜய பிரபாகரன் இப்படி போய் சொல்றாரு, அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு நான் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணுவேன்னு சொல்லி சொல்றாரே அப்படின்னு அது உச்சபட்சமா உச்சபட்சமா எங்களுடைய தேமுதிகவுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் மனதளவிலே கஷ்டப்படுகின்ற அளவிற்கு அந்த கருத்தை தம்பி பிரபாகரன் அவர்கள் சொன்னார்கள். அப்போ அதிமுக கூட்டணியில சேர்ந்துட்டோம், இந்த கூட்டணி உறுதியாக இருக்க வேண்டும், இந்த கூட்டணியிலேயே நாம் தொடர வேண்டும், இந்த கூட்டணி தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் நாம் கூட்டணியாகவே இருக்க வேண்டும் என்று திடமான நம்பிக்கையில் எங்களுடைய அண்ணியார் அவர்களும் தம்பி விஜய பிரபாகரன் அவர்களும் அனைத்து மேடைகளிலும் சொன்னார்கள், செய்தியாளர்கள் சந்திப்பிலும் சொன்னார்கள். ஆனால் அதிமுக தரப்பிலே இருந்து ஒரு முறை கூட தேமுதிக எங்களோடு இருக்கிறது, தேமுதிக கூட்டணி தொடர்கின்றது, நாங்கள் யார் யாரையோ கூட்டணிக்கு எதிர்பார்த்தோம், அவர்கள் எல்லாம் எங்களோடு வர மறுத்து விட்டார்கள். இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் எங்களோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டவர்கள், எனவே அவர்களுடன் எங்களுடைய கூட்டணி தொடரும் என அதிமுகவில் இருந்து பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் முதல் கீழே இருக்கிற இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் கூட யாரும் வாய் திறந்து சொல்லவில்லை. ரொம்ப ரொம்ப கஷ்டம் எங்களுக்கெல்லாம். நாளைக்கு கூட்டணி அமையலாம், நான் அதுக்குள்ளெல்லாம் வரல, நான் யாரையும் விமர்சனம் விமர்சனம் பண்ணவும் வரவில்லை. நான் சொல்றது அவ்வளவு உறுதியாக தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இருந்தார்கள், இதை மறுக்க முடியாது. உண்மையாகவே என்ன எப்போ போனாலும் இவங்க அதிமுக கூட கூட்டணி கூட்டணின்னு உறுதியாக பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு நாங்களெல்லாம் நினைச்சது உண்டு. இருந்தாலும் அவர்கள் அந்த உறுதியான நிலைப்பாட்டிலே அண்ணி அவர்கள் இருந்தார்கள். இது எப்போ பிரச்சனை ஆச்சுன்னா, அண்ணி அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பிலே எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அவர்கள் இயல்பாக செய்தியாளர்கள் சந்திப்பிலே சொன்னார்கள். அதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களிடம் கேட்கின்ற பொழுது, யார் யாரோ கேட்கறதெல்லாம் எங்கிட்ட கேட்டுட்டு இருக்காதீங்க, அப்படி ஏதாவது உடன்பாடு இருக்கா, அப்படி ஏதாவது நாங்கள் வாக்குறுதி கொடுத்துருக்குறோமா, ஏங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போறார். அது தேமுதிக தொண்டர்களை நிர்வாகிகளை மனதளவிலே கலங்கடிக்க செய்தது. அதிமுக தேமுதிக என்பது ஒரு இயல்பான கூட்டணி, ஒரு வெற்றி கூட்டணி. கடந்த நாடாளுமன்ற தேர்தலை விடுங்க, கடந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மோடி வரணுமா ராகுல் வரணுமா, காங்கிரஸா பிஜேபியா என்ற மனநிலையிலே அந்த தேர்தல் நடந்தது. மக்களும் அதே மனநிலையிலே இருந்தார்கள். மோடி வேண்டும் என்பவர்கள் பிஜேபி கூட்டணிக்கு வாக்களித்தார்கள், ஏன்னா அது பிரதமர் எலெக்ஷன். மோடி வரவே கூடாது என்பவர்கள் காங்கிரஸ் கூட்டணி திமுக கூட்டணிக்கு வாக்களித்தார்கள். அதனால் இந்த கூட்டணி வெற்றி வாய்ப்பை இழந்தது. ஆனால் விருதுநகர் வென்றது, அதை தோற்றதாக அறிவித்தார்கள். நிச்சயமாக கடவுள் இருக்கிறாரோ இல்லையோ, இயற்கைக்கு பதில் சொல்ல வேண்டும், அதற்கு ஆளுங்கட்சி தான் பொறுப்பு. இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் யார் யாரோ கேட்கறதெல்லாம் நாங்கள் எப்படி பதில் சொல்றது, ஏன் அதெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறீன்னு சொன்ன பிறகு தேமுதிக தனது நிலைப்பாட்டை மாற்றுகிறது. நான் இதை தான் உங்களுக்கு தெரிஞ்சது, எல்லாமே தெரிஞ்சது, எல்லோரும் அறிந்தது, உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன் என்று உங்களிடத்திலே நான் சொன்னேன். அதற்காகத்தான் சொன்னேன்.
அப்பொழுதுதான் தேமுதிகவுடைய நிலைப்பாடு மாறுகிறது. அதுவரையிலே அதிமுக கூட்டணியிலேயே தொடர்கிறோம், அதிமுக கூட்டணியிலேயே தொடர்கிறோம். எங்க கட்சியை பற்றி பேசுறதை விட எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணி அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் இரண்டு மூன்று முறையாவது அதிமுக கூட்டணியில் தொடர்கிறோம் தொடர்கிறோம் என்று சொன்னாரே ஒழிய அதிமுக தரப்பிலே இருந்து பொதுச் செயலாளர் தேவையில்லை, மூன்றாம் கட்ட தலைவர்கள் கூட தேமுதிக எங்களோடு தான் கூட்டணியிலே இருக்கிறது என்று சொல்லவில்லை. பிரச்சனை ஆரம்பித்த இடம் யார் யாரோ கேட்கறதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியுமா, எங்கிட்ட ஏங்க கேட்குறீங்க அப்படின்னு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொன்னதால் தான் அந்த நிமிடத்தில் இருந்துதான் தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய மன கொதிப்பிற்கு பிறகு பொதுச் செயலாளர் அண்ணியார் அவர்கள், எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் அவருடைய நிலைப்பாட்டை, இந்த இயக்கத்தினுடைய நிலைப்பாட்டை, தேமுதிகவுடைய நிலைப்பாட்டை மாற்ற வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை உருவாகிறது. எல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் இன்னொரு அதிர்ச்சியான உண்மையை உங்களுக்கு சொல்லுகிறேன். அதிமுகவில் இருந்து ராஜ்யசபா கிடைக்கும் என்ற நம்பிக்கையெல்லாம் எனக்கு இல்லை. எனக்கு தெரிந்த வரையில் நான் நினைப்பது உண்மையானால் அதிமுக இந்த முறை நமக்கு ராஜ்யசபா சீட்டை ஒதுக்காது என்பது நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணியார் அவர்களுக்கும் கொஞ்சம் தெரிந்திருக்கலாம், இல்லை தெரியாமல் இருக்கலாம், அது எனக்கு தெரியாது. தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது என நான் நினைக்கிறேன். ஆனாலும் ஆனாலும் எங்களுடைய அண்ணியார் கழக பொதுச் செயலாளர் ஆழமான நம்பிக்கையை, திடமான நம்பிக்கையை அதிமுக மீதும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மீதும் வைத்திருந்தார்கள். நிச்சயமாக சொன்னதை அவர் செய்வார் என்று அவர் நம்பியிருந்தார். அதனால்தான் நேற்று வரை அவர் அமைதி காத்தார். அதிமுக தரப்பில் நாங்கள் உடன்பாடே எதுவும் அப்படி நடக்கலை, எழுத்துப்பூர்வமாக எதுவும் இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அந்த நேரத்திலும் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள், அண்ணி அவர்கள் அமைதி காத்தார். வேண்டாம், அமைதியாக இருப்போம், நல்லதே நடக்கும். அவங்க அடிக்கடி எங்ககிட்ட சொல்லுவாங்க, எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை, ஆனால் அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம பாசிட்டிவாக நினைப்போம், பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம், பாசிட்டிவாக திங்க் பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நான் அவங்ககிட்ட ஒன்று ரெண்டு முறை பேசுகிறப்ப கூட நான் சொல்லியிருக்கிறேன், இல்லை நீ அரசியலில் நெகட்டிவாக தான் திங்க் பண்ணணும், நாளைக்கு என்ன நடக்கும்னு நம்ம இப்போ சொல்ல முடியாது, நூறு சதவீதம் சொல்ல முடியாது. அரசியலில் எது வேணாலும் நடக்கலாம், ஒரு நிமிடத்தில் மாற்றம் நடக்கலாம், ஒரு நொடியில் மாற்றம் நடக்கலாம், அதுதான் அரசியல்.
அதுபோன்ற சூழ்நிலையிலே தொடர்ந்து எதிர்பார்த்தார்கள். முப்பதாம் தேதி விழுப்புரம் மாவட்ட தேமுதிக சார்பாக நான் ஒரு செயல் வீரர்கள் கூட்டம் போட்டேன். அந்த செயல் வீரர்கள் கூட்டத்திலே முதல் தீர்மானம், அன்று இரவுதான் எங்கள் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களை சந்திக்கிறார்கள். ஆனால் அன்று காலை நடைபெற்ற செயல் வீரர்கள் கூட்டத்திலே முதல் தீர்மானமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அதிமுக தேமுதிகவுக்கு ஏற்பட்ட தேர்தல் உடன்பாட்டின்படி தேமுதிகவிற்கு அதிமுக ஒரு மாநிலங்களவை உறுப்பினரை ஒதுக்க வேண்டும் என ஒரு தீர்மானத்தை நாங்கள் நிறைவேற்றினோம். அதுக்கெல்லாம் வேல்யூ இருக்குதானே? வேல்யூ இருக்கோ இல்லையோ, எங்களுடைய உள் எண்ணம், எங்கள் கட்சிக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் கிடைப்பார் என்ற ஒரு நம்பிக்கை, ஒரு அவலாசை, அந்த அடிப்படையிலே அந்த தீர்மானத்தை போட்டோம். அதன் பிறகு நடந்தது, இந்த ஆண்டு உங்களுக்கு ராஜ்யசபா உறுப்பினரை ஒதுக்க முடியாது என்று அவர் சொன்னதாக, அதிமுக பொதுச் செயலாளர் சொன்னதாக கேள்விப்பட்டோம். கேள்விப்பட்டு அதன் பிறகு நடந்ததெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அதிமுக தரப்பில் இருந்து அந்த கட்சியை சார்ந்தவர்கள் இருவரை வேட்பாளராக அறிவித்தார்கள். அந்த வேட்பாளராக அறிவிக்கின்ற அந்த கூட்டத்திலே அண்ணன் கே பி முனுசாமி அவர்களும் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களும் ஒரு கடிதத்தை அந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலே கொடுக்கிறார்கள். அந்த கடிதத்திலே அதிமுக கூட்டணி, அதிமுக தேமுதிக கூட்டணி எங்களோடு தொடர்கிறது, அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மாநிலங்களவை உறுப்பினர் தரப்படும் என்று உறுதியளித்து ஒரு கடிதத்தை தலைமை கழகத்தினுடைய முத்திரை பதித்து, அதிமுக தலைமை கழகத்தினுடைய முத்திரை பதித்து அதை வெளியிடுகிறார்கள். இவ்வளவுதான் நடந்தது, வேற எதுவும் இல்லை. இதிலே நான் முக்கியமாக உங்களிடத்திலே சொல்ல வந்த விஷயம், உங்களை தெளிவுபடுத்துகிறேன் என்று சொன்ன விஷயம், நான் நேரலையிலே வருகிறேன் என்று சொன்ன விஷயம், உங்களுக்கு நிறைய சந்தேகம், நம்ம கட்சிக்காரங்களுக்கு ஏகப்பட்ட சந்தே சந்தேகம். அந்த சந்தேகம்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். உடனே நேற்றெல்லாம் அதிமுகவுக்கு ஆதரவாக அல்லது விமர்சகர்கள், அரசியல் விமர்சகர்கள் ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க. நான் ஒன்றே ஒன்று மட்டும் உங்ககிட்ட சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் யார் யாரோ சொல்றதுக்கெல்லாம் ஏங்க எங்ககிட்ட கேட்குறீங்கன்னு சொல்லுகின்ற அந்த நொடி வரை தேமுதிக தனது நிலைப்பாட்டை, கூட்டணி முடிவை மாற்றிக்கொள்ளவே இல்லை. அதிமுகவோடு கூட்டணி தொடர்கிறோம், அதிமுகவோடு கூட்டணி தொடர்கிறோம், அதிமுகவோடு கூட்டணி தொடர்கிறோம். அவர் பேட்டியளித்த பின்பு எந்த கட்சியாக இருந்தாலும் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வது இயல்பு. அதன் அடிப்படையிலே நாங்கள் ஒரு நிலைப்பாட்டை எடுத்து, சரி கட்சியை பலப்படுத்துவோம், நம்மை பற்றி தாறுமாறாக விமர்சனம் செய்கிறார்கள், கட்சியை பலப்படுத்துவோம் என்று சொல்லி ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை போட்டு அதிலே அண்ணியார் அவர்கள் பல கட்சி பணிகளை எங்களுக்கு செய்ய சொல்லி அறிவுறுத்தி அனுப்புகிறார். அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். இதன் பிறகு நாங்கள் எங்கள் பணிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி தருமபுரியிலே ஒரு பொதுக்குழு, தேமுதிகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் அண்ணியார் அவர்கள் பேசுகின்ற பொழுது சொல்லுகிறார், நாம் நம்முடைய கட்சியை இப்பொழுது பலப்படுத்துவோம், ஆறு மாத காலம் நம்முடைய கட்சியை பலப்படுத்துவோம். தேமுதிகவினுடைய மாநில மாநாடு கடலூர் மாவட்டத்திலே நடைபெற இருக்கிறது, நடைபெறும். ஜனவரி ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி நடைபெறுகின்ற அந்த மாநாட்டிலே அரசியல் நிலைப்பாட்டை பொறுத்து கூட்டணி முடிவை, யாருடன் கூட்டணி என்பதை, எத்தனை தொகுதிகள் என்பதை அந்த மாநாட்டிலே தேமுதிக அறிவிக்கும் என்று அந்த பொதுக்குழுவிலே அவர் பேசுகிறார். நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த கட்சிக்கும் பொதுக்குழு என்பது ஒரு இதயம் போன்றது. அந்த பொதுக்குழுவிலே அண்ணியார் அவர்கள் பேசுகிறார். கடலூர் மாவட்டத்திலே ஒரு மாநாடு நடைபெற நடைபெறுகிறது, ஜனவரி ஒன்பதாம் தேதி நடைபெறுகிறது. அந்த மாநாட்டிலே தேமுதிகவினுடைய கூட்டணி யாரோடு, எத்தனை தொகுதிகள் என்பதையெல்லாம் அதில் அறிவிக்கிறேன் என்று பொதுக்குழுவிலே பேசிவிடுகிறார். பொதுக்குழுவில் அவங்க பேசிட்டாங்க. ஒரு மாதம் ஆயிடுச்சு, முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுது. இல்லை அவங்க அறிவிச்சப்போ முப்பது நாள்னு வச்சுங்க, ஒரு மாதம் ஆயிடுச்சு. திடீர்னு அதிமுக ராஜ்யசபா இல்லைன்னு சொல்றாங்க. நீங்க ஒரு தலைவர் பார்த்து ஒரு முடிவு எடுக்க முடியாது. தொண்டர்களுடைய மனநிலை எப்படி இருக்குமோ, மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குமோ அப்படின்னு நினைச்சுதான் ஒரு முடிவு எடுக்க முடியும். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாம அதிமுக மேலாக அதிமுக கூட்டணியில் தொடரும் தொடரும்னு சொல்லிட்டு வரோம். கடந்த ஒரு இரண்டு மாதமாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொன்ன அந்த கருத்தை கொஞ்சம் வருத்தத்துடன் நினைத்து நாங்கள் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறோம். பொதுக்குழுவில் அண்ணியார் அவர்கள் ஜனவரி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர் மாநாட்டில் அறிவிக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. இப்போ நேற்றைய தினம் அதிமுக திடுதிப்பென அதிமுக தலைமையிலான கூட்டணியிலே தேமுதிக தொடர்கிறது என்று அவர்கள் ஒரு கடிதத்தை பத்திரிகையாளர்கள் மத்தியிலே பகிரங்கமாக வெளியிடுகிறார்கள்.
இதை நம்ம கட்சிக்காரங்க மட்டும் இல்லை, பொதுமக்களும் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக, இந்த தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த கேப்டன் அவர்கள் நிறுவிய இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுக கூட்டணி தொடரும் என்று சொன்னால், ஆ கூட்டணியில் நாங்கள் தொடரோம்னு சொல்ல முடியுமா? ஏன்னா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பேசினது பொதுக்குழுவில், எங்கேயோ ரூமுக்குள்ளே கிடையாது, ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கிடையாது, இண்டோர் மீட்டிங்கில் கிடையாது, பொதுக்குழுவில். அப்போ அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்க, அவங்களுடைய நிலைப்பாட்டை அவங்க சொல்லிட்டாங்க. எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் கடலூர் மாநாட்டிலே ஜனவரி ஒன்பதாம் தேதி அறிவிக்கிறோம் என ப்ரெஸ் மீட்டை ரொம்ப நீட்டாக கொடுத்தாங்க. கொஞ்சம் கூட சலனம் இல்லாமல். உண்மையாகவே நான் இதை பார்க்கிற தேமுதிகக்காரங்களுக்கு தெரியும், ரொம்ப நான் விரும்பினேன். ஏன்னா இதுதான் கரெக்ட். ரொம்ப கரெக்டாக கொடுத்தாங்க, யாரையும் விமர்சனம் பண்ணலை, எதுவும் பண்ணலை. திமுக பொதுக்குழுவில் தலைவர் கேப்டன் அவர்களுடைய மறைவுக்கு ஒரு இரங்கல் தீர்மானத்தை போட்டதுனால அவங்களுக்கு நன்றி சொன்னாங்க. இதில் நம்ம கட்சிக்காரங்களாம் திமுக இரங்கல் தீர்மானம் போட்டு, இரங்கல் தீர்மானம் நமக்கு மட்டும் போடல, நாற்பது ஐம்பது பேருக்கு போட்டிருக்கிறாங்க. ஏன்னா எல்லாரையும் சமதூரத்தில் வைத்து பார்த்தவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். அதனால் இதை நான் சொல்லுகிறேன். எங்கள் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி எம்எல்ஏவாக இருந்தார், விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளராக இருந்தார் அண்ணன் புகழேந்தி. அவர் மறைந்து விட்டார். அதுதான் இடைத்தேர்தல் வந்தது. அவருக்கும் சேர்த்து தான் அதில் தீர்மானம் போட்டாங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ரிஷிவந்தி ஒன்றியத்தில் திமுக ஒன்றிய செயலர் பாண்டுரங்கன் என்பவர் மறைந்து போனார். அவருக்கும் சேர்த்து அதில் போட்டாங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைவருடைய பெயரையும் எழுதி மன்மோகன் சிங்கு, குமரி அனந்தன் உள்ளிட்ட அனைவருடைய ஒரு ஐம்பது பேர் பேர் இருக்கும். கேப்டனுக்கு என்று தனி தீர்மானம் எல்லாம் போடவில்லை. போட்டாங்க, வரவேற்கலாம். ஆனால் அது திமுக அதிமுக ரெண்டு ரெண்டு பொதுக்குழுவிலையும் பார்த்தீங்கன்னா, ஏன் நம்ம பொதுக்குழுவில் கூட மறைந்த தலைவர்களுக்கெல்லாம் இரங்கல் தீர்மானம் போடுவது இயல்பு. அந்த அடிப்படையில் அவங்க போட்டாங்க அதில். ஆனால் எல்லாமே அரசியல். அதிமுக கூட்டணி தொடரும் என்றதும் அரசியல். அவர்கள் இரங்கல் தீர்மானத்திலே கேப்டன் அவர்களுடைய பெயரை சேர்த்ததும் அரசியல். இந்த இடத்துல தான் நம்முடைய கட்சிக்காரங்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னா, எல்லாரும் அரசியல் செய்யறாங்க. நம்ம வேகமா இருக்கிறோம், விமர்சனம் பண்ணணும்னு நினைக்கிறோம். அரசியலை முழுமையாக தெரிந்து கொண்டு நாமும் அரசியல் செய்ய வேண்டும். யாரையும் திட்ட வேணாம், யாரையும் விமர்சனம் பண்ண வேணாம். அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம தனியாக நின்னலாம், தனியாக நின்னலாம், தனியாக நின்னலாம்னு சொல்றீங்க.
திமுக அண்ணா திமுக கிட்ட இல்லாத பணமா? தனியாக நிற்கலான்னு சொல்கிறீங்க நம்ம கட்சிக்காரங்க. இது நேரலை வீடியோ, அதனால் பல விஷயத்தை நான் சொல்ல முடியாது. சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பல கோடிகளை ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலிலும் வாரி இறைக்கிறார்கள். இப்பொழுது ஒவ்வொரு கட்சியும் இருபத்தைந்து கோடி செலவு செய்ய போவதாக சொல்லுகிறார்கள். அது இருக்கட்டும். இந்த தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பித்து தெய்வத்தோடும் மக்களோடும் கூட்டணி, ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன், ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டேன், எனக்கு ஓட்டு போடுங்க, இந்த தமிழ்நாட்டை வளமாக்குகிறேன், தமிழ்நாட்டை இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக்குகிறேன், அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம், வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வரும், ஏழை மக்களுக்கு விலையில்லா பசுமாடு கறவை மாடு கொடுக்கப்படும், படித்தவர்களுக்கும் வேலை கொடுக்கப்படும், படிதா படிக்காதவர்களுக்கும் வேலை கொடுக்கப்படும், அனைவரையும் தொழில் தொடங்க வைப்பேன். இப்படி பல விஷயங்கள் பல விஷயங்கள். எம்மதமும் சம்மதம் என்று சொன்னார். திருநீர் வச்சுக்கிட்டு போய் ரம்ஜான் காலத்தில் உள்ளே போய் குல்லா போட்டுக்கிட்டு தொழுவார். இந்த தைரியம்லாம் யாருக்கும் இருக்காது. மனதில் பட்டதை செய்யக்கூடியவர், இந்த மக்களுக்காகவே வாழ்ந்த வாழ்ந்தவர், வாழ்ந்து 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 மறைந்தவர், இந்த மக்களுக்காக வாழ்ந்தவர். அவர் எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்துட்டார். அதனால நம்ம கட்சிக்காரங்க நம்ம தனியாக நிற்கலாமா, அதை நிற்கலாமா, இதை நிற்கலாம்னா திமுக அதிமுக தனியாக நிற்குதா? பணம் இருக்குது, ஒரு தொகுதிக்கு எத்தனை கோடி செலவு பண்ணணுமோ அத்தனை கோடி செலவு பண்ணுறதுக்கு சக்தி இருக்குது, பலம் இருக்குது. ஏன் கூட்டணிக்கு போகிறாங்க? ரெண்டாயிரத்தி பதினாறில் நம்ம கூட மக்கள் நல கூட்டணி வந்தாங்களே, நம்மளை அப்படியே கழட்டி விட்டு அம்போன்னு கழட்டி விட்டுட்டு திரும்ப போய் அவங்க தனியாக திமுக கூட கூட்டணி அமைச்சு இன்னைக்கு ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏன்னு இருக்கிறாங்களே, எப்படி? எல்லாம் அரசியல் தான். ஒரு அரசியல் கட்சி என்றால் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து பத்து வருடம் இல்லை நமக்கு. அப்படி இல்லை என்றால் நாம் அரசியலிலே ஒதுக்கப்படுகிறோம், விமர்சனம் செய்யப்படுகிறோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளோ தூரம் ஏன் நம்ம தனியாக நிற்கலாம் தனியாக நிற்கலான்றீங்களே? இன்னைக்கு ஒருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பித்தார் விஜய். யாருக்கு வேணாலும் உரிமை இருக்குது ஆரம்பிக்கிறதுக்கு. புதுசாக கட்சி ஆரம்பித்தார்ல விஜய், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, என்னோடு கூட்டணி வாருங்கள் என்று சொல்கிறார். அவருக்கு தைரியம் இருக்கா தனியாக நிற்கிறதுக்கு? ஆனால் தனியாக நிற்பேன், மக்களோடும் தெய்வத்தோடும் தான் கூட்டணி, நான் தனித்து தான் நிற்பேன் என்று கட்சியை ஆரம்பித்த உடன் சொன்ன முதல் தலைவர் கேப்டன். இனி வர்ற யாரும் அந்த அளவு சொல்றதுக்கு கட்ஸும் இல்லை, தைரியமும் இல்லை, துணிவும் இல்லை, தன்னம்பிக்கையும் இல்லை. அதை முதல் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த அரசியல் மாறி போச்சு. என்னடா இவன் இப்படி பேசுறானே அப்படின்னு நினைக்கக்கூடாது. இன்னைக்கு நமக்கும் நாலு எம்எல்ஏ, அஞ்சு எம்எல்ஏ, பத்து எம்எல்ஏ, பதினஞ்சு எம்எல்ஏ இருந்தோம்னு வச்சுங்க, இந்த ராஜ்யச ராஜ்யசபா சீட்டு நமக்கு தானாக கிடைச்சிருக்கும். அதையும் போடுறீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நமக்கு இருபத்தொம்போது பேர் இருந்தாங்க, ராஜ்யசபா சீட்டு கிடைக்கல.
அப்பயும் அதிமுக தான் நமக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அதெல்லாம் விட்டுடணும். நம்மளால் ஜெயிச்ச எட்டு பேர் மாற்றி ஓட்டு போட்டானே. அப்போ நான் தான் கொறடா. தலைவர் மிகப்பெரிய இடத்துல எல்லாம் என்னை உட்கார வைத்து அழகு பார்த்து விட்டார். எவ்வளோ பேர் இருந்தாங்க. ஆனால் அப்போ ராஜ்யசபா தேர்தல் நடந்தப்போ நம்ம ஏஆர் இளங்கோவன் தான் அப்போ கேண்டிடேட்டு, நம்ம கட்சி சார்பாக ஏஆர் இளங்கோவன் கேண்டிடேட்டு, நான் தான் கொறடா. இந்த கட்சியால் வெற்றி பெற்ற சுயநலவாதிகள் அப்பொழுது அதிமுகவில் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்களை சந்தித்து அவருக்கு ஆதரவு தெரிவித்து, ஏன்னா கொறடா கிட்ட ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் யாருக்கு வாக்களிக்கிறார்கள் ராஜ்யசபா எம்பிக்குன்னு வந்து காட்டணும். நான் தான் கொறடா, தலைவர் என்ன தான் வச்சார், நீ தான் கரெக்டுன்னு சொல்லி வச்சார். நான் ஒரு பக்கம் கொறடா, திமுகவில் கம்பம் ராமகிருஷ்ணன் அவர் கொறடா, அதிமுகவில் செம்மலை கொறடா, மூணு கட்சியிலையும் மூணு பேர் கொறடா. அப்போ நம்முடைய கட்சியால் வெற்றி பெற்றவர்கள் அதிமுக உறுப்பினருக்கு வேட்பாளருக்கு வாக்களித்து என்னிடத்தில் வந்து காம் காட்டினார்கள். அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் இருக்கும். அதனால் அதுக்காக தான் நான் சொல்கிறேன், அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. நீங்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நம்ம தனியாக நிற்கலாமா, அதை நிற்கலாமா, இதை நிற்கலாமா, விமர்சனங்களை தவிருங்கள். யாரையும் விமர்சனம் பண்ண தேவையில்லை. ஒன்று சொல்லட்டுமா, தமிழ்நாட்டில் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் திமுக அதிமுக அவர்களை வளர்த்து விட நினைக்க மாட்டார்கள். நாம் தான் வளர வேண்டும், நாமே வளர வேண்டும். அதற்கு நமக்கு அரசியல் தெரிய வேண்டும், அரசியல் தெளிவு வேண்டும். கோபம் வரக்கூடாது. கோபம் வந்து கண்ணாபண்ணான்னு பேசக்கூடாது. வார்த்தைகளை கொல்லி கொட்டிவிட்டால் அள்ள முடியாது. அரசியலில் இருப்பவர்களுக்கு என்ன ஒன்னாலும் கோபம் வரலாம், என்ன ஒன்னாலும் வார்த்தைகள் வரலாம். ஆனால் தொண்டையில் ஒரு சென்சார் இருக்கணும். தொண்டைக்கு மேலே வரக்கூடாது. வந்தால் சர்ச்சையாகிடும். ஆதவ அர்ஜுனா பார்த்தீங்களா, பெரிய அளவில் அவர் அப்படியே ஆவுன்னு பண்ணிட்டு இருந்தார. ஆதவ அர்ஜுனா விடுதலை சிறுத்தையில இருந்துட்டு இப்போ விஜய் கிட்ட போயிருக்காரு. அவர் அப்படியே உள்ள பேசிட்டு வர்றப்ப, ஆடி ஆடி பேசிட்டு வர்றப்ப ஆகி போச்சா பிரச்சனை. வார்த்தைகளை அளந்து விட வேண்டும், ஜாக்கிரதையாக விட வேண்டும். தரக்குறைவான விமர்சனங்கள் இருக்கக்கூடாது. அரசியலை பொறுத்தவரையிலே வியூகம் அமைப்பவன், அந்த வியூகத்தின் மூலம் வெற்றி பெறுபவன் தான் பேசப்படுவான்.
நமக்கும் இப்போது வெற்றி முக்கியம் தேவைப்படுகிறது. நம்முடைய தேவையும் இப்பொழுது மற்றவர்களுக்கு இருக்கிறது. நம்முடைய தேவை கண்டிப்பாக வேண்டும், நம்முடைய தேவை நமக்கு வேண்டும் என நினைப்பவர்கள் நம்மை மதிக்கின்ற அளவிற்கு நாம் தொடர்ந்து கட்சி பணியாற்ற வேண்டும். கஷ்டம்தான். சாதாரண பொதுக்குழு, ஒரு மண்டலத்தில் நடக்க நடத்த வேண்டிய பொதுக்குழு திமுக பல கோடிகளை செலவு செய்து நடத்தியிருக்கிறார்கள். நாமும் அது போன்று வளர்ந்திருக்க வேண்டிய நிலைதான். திட்டமிட்டு சூழ்ச்சியை செய்து இந்த இயக்கம் வளர்ந்தால் எதிர்காலத்திலே நமக்கு வேலை இல்லை என்று நினைத்தவர்கள் ஒன்று கூடி தந்திரமாக நம்மை சுழலிலே, அரசியல் சுழலிலே மாட்டிவிட்டார்கள். பரவாயில்லை, இன்றும் நமக்கு பலம் இருக்கிறது. நம்முடைய கட்சியை சார்ந்தவர்கள் சிலர் ஒதுங்கி இருக்கிறார்கள். என் மீது கூட குறை இருக்கலாம், இல்லை என்று சொல்லவில்லை. எல்லாருமே எல்லாருக்கும் நல்லவனா இருக்க முடியாது. ஒரு மாவட்ட செயலாளர் நான், ஒருத்தர் பதவியை பிடிங்கி இன்னொருத்தருக்கு கொடுன்னு சொல்லி ஒருத்தர் கேட்குறாருன்னா, சரி இவர் பதவியை பிடிங்கி இது கொடுக்குறோன்னு வச்சுங்க, அவர் எனக்கு எதிரி ஆயிடுவார். ஆக எல்லாருக்குமே வந்து பதவி வேணும், கௌரவம் வேணும் அப்படின்ற எண்ணம் இருக்குது, தப்பு இல்லை. ஆனால் அதற்கு தகுந்தவாறு உழைக்க வேண்டும். நம்முடைய பலத்தை மற்ற அரசியல் கட்சிகளுக்கு நாம் புரிய வைக்க வேண்டும், தெரிய வைக்க வேண்டும், நம்முடைய பலத்தை காட்ட வேண்டும். எனவே அதையெல்லாம் புரிந்து கொண்டு ஒதுங்கி இருக்கின்ற கழகத் தோழர்கள், நான் கூட விழுப்புரம் மாவட்ட செயலாளர் தான். அந்த மாவட்டத்தில் யார் யாரெல்லாம் ஒதுங்கி இருக்கிறீங்களோ வாங்க, என்னென்ன பதவி காலியாக இருக்குதோ கொடுக்குறோம். இல்லை என் பதவி வேணும்னாலும் எடுத்துக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, ஒரு கை ஓசை எழும்பாது, தனிமரம் தோப்பாகாது. தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் அமைதியாக இருக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும், அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுக திமுகவிற்கு சளைத்த கட்சி அல்ல நம் கட்சி. தலைவர் கேப்டன் அவர்கள் நடத்திய மாநாட்டை தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே யாராலும் நடத்த முடியாது. பல மாநாடுகளை நாம் நடத்தி காட்டியிருக்கிறோம். அந்த மாநாட்டிற்கெல்லாம் சிகரம் வைப்பது போல் கடலூரிலே அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெறுகின்ற மாநாடு எல்லா மாநாட்டிற்கும் சிகரம் வைத்தது போல் இருக்க வேண்டும். அதற்காக நாம் களப்பணியை, கழகப்பணியை, கட்சி பணியை சிறப்பாக ஆற்ற வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.